நிலா ரூம்ல இருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமா இருக்காங்க. போன தீபாவளி எல்லாமே நம்ம நல்லா கொண்டாடணும். அம்மா நிறைய பலகாரம் சுடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவோம், எல்லாருக்குமே கொடுப்போம், வீடு ஃபுல்லாக சொந்தக்காரங்களா இருக்கும், அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தீபாவளி. ஆனால் இந்த வருஷம் இப்படி இருக்கே, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சோழன் வராரு, ஹாப்பியாக வராரு, ஒரு லேடியை கூட்டிகிட்டு வராரு. யாரா இவங்க அப்படின்னு சேரன் கேட்குறாரு. இவங்க யார் தெரியுமா, முறுக்கு அதிரசம் எல்லாம் சூப்பராக பலகாரம்லாம் நல்லா பண்ணுவாங்க, அதனால தான் நான் இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இன்னைக்கு நம்ம வீட்டில் எல்லாமே அவங்க பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க முறுக்கு சொல்கிறாங்க, எடுத்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஆ நல்லா இருக்கே, டேஸ்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் எல்லாருமே சாப்பிட்றாங்க. வந்து பல்லவா பாண்டியன் எல்லாருமே வராங்க. நல்லா இருக்கே முறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி நிலா இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அப்படியே பார்க்குறாரு. வருவாங்க வருவாங்க, கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு மனசுக்கிட்டே அப்படியே பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி நிலா எழுந்து வராங்க. என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க பலகாரம்லாம் சொல்கிறாங்க, உங்களுக்கு பிடிக்கும்ல அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அதே மாதிரி முறுக்கு எடுத்து சாப்பிட்றாங்க, அதிரசம் சாப்பிட்றாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டு பட்டாசு எல்லாமே சூப்பராக வெடிக்கிறாங்க. வெடிச்சிட்டோடனே அங்கே போயிட்டு புது ட்ரெஸ் எல்லாமே அந்த பலகாரம் எல்லாமே சாமியாண்ட வைக்கிறாங்க. வச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறாங்க. நிலா வந்து ஒவ்வொருத்தருக்கா சாமி கிட்ட இருந்து புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. Thanks அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வாங்குறாரு, பாண்டியனும் வாங்குறாரு, சோழனும் வாங்குறாரு, எல்லாருமே வாங்குறாங்க. சரிங்க எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு நீங்கள் தரீங்க, உங்களுக்கு நான் தரட்டுமா அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அதே மாதிரி கொடுக்குறாரு. போனோடனே ட்ரெஸ்ஸு சூப்பராக பண்ணிட்டு வராங்க. அந்த சாரியில் அப்படியே பார்க்குறாரு. பார்த்து ஒரு நிமிஷம் அப்படியே பேசாமல் இருக்காரு. அப்பா பாப்பா என்ன அழகு என்ன அழகு சாரி, அப்பா சான்ஸே இல்லை அப்படின்னு அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருக்காரு. நல்லா இருக்குப்பா, உங்கள் சாரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. ஆமாம் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக என்னோட ஷர்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஆமாங்க ஆமாம், என்கிட்ட இந்த மாதிரி சாரியே இல்லையே, நீங்கள் கரெக்டாக தான் எடுத்து கொடுத்துருக்கீங்க, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஆமாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. நிலா அப்படியே யோசிக்கிறாங்க. போகிறாங்க, போயிட்டு அவங்க அப்பாவை அப்படியே எழுப்புறாங்க. சோழனோட அப்பா நல்லா படுத்துட்டு இருக்காரு. கொஞ்சம் எழுந்துருங்க மாமா எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா ஏமா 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 எங்கேயோ தூங்கிட்டு இருக்கேன், என்னை ஏமா போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாருங்க மாமா இன்னைக்கு தீபாவளி, கொஞ்சம் தயவு செய்து போய் குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. சரி கொடுமா, குளிக்க வேற சொல்கிறியா, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் குளிப்பேன், நீ ஏமா இப்படி போட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு, தயவு செய்து இன்னைக்கு ஒரு நாளாவது குளிச்சுட்டு இந்த புது ட்ரெஸ்ஸை போடுங்க, எல்லாரும் சேர்ந்து பட்டாசு அடிக்கலாம், ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா ஃபோட்டோலாம் எடுக்கிறீங்களா, தோ போகிறத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு குளிச்சுட்டு வராரு. குளிச்சுட்டு வந்தவொடனே எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, குடும்பத்தோடு சேர்ந்து. நிலா சோழன் அப்புறம் சேரனா சேர்ல உட்கார வச்சு எடுக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நல்லா இருந்தது இந்த தீபாவளி, சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஆமாங்க உங்களுக்கு எப்படி தீபாவளி கொண்டாடணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க பலகாரம் சுட்டிங்க, எல்லாருக்கும் கொடுத்தீங்க, பட்டாசு வெடித்தோம், புது ட்ரெஸ்லாம் சாமிக்கிட்ட இருந்து எடுத்து கொடுத்தோம், எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி தாங்க நடந்திருக்கு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அண்ணா எப்படியா இருந்தாலும் அண்ணிக்கிட்ட ஸ்கோர் பண்ணிடுவ போல இருக்கே, நீ அண்ணியோட மனசை கஷ்டப்படாமல் இருக்க என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து நீ பண்ணுறன அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அப்படி சைடில் சொல்லிட்டு இருக்காரு. டேய் வாயை மூடுறா, நிலா காதுல ஏதாவது விழுந்துற போது, அமைதியாக இருடா, எப்படியாவது நிலா மனசில் இடம் பிடிச்சிடணும், நிலா இந்த வீட்டை விட்டு போயிடவே கூடாது, நானும் எவ்வளோ பாடுபடுறேன், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. அண்ணா கண்டிப்பாக நீ ஜெயிச்சிருவேண்ணே, அண்ணி நம்ம வீட்டை விட்டு போகவே மாட்டாங்க, இங்கேயே இருப்பாங்க. ஏன்னா நீ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணுறண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. சரிடா சரிடா, நீ சொல்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுறாங்க. நல்லா பலகாரம்லாம் சாப்பிட்றாங்க, கறி குழம்பு எல்லாமே பண்ணுறாங்க. எல்லாருமே வாழை எல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா ருசித்து சாப்பிட்றாங்க. நல்லா இருக்குண்ணே இன்னைக்கு கறி குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு.